Hello friends, welcome back to our channel. Friends, நம்ம Bommi kutty channel ரொம்ப நாளாக வீடியோஸ் வரதில்லை, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணிடலான்னு நான் இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Salem கேவி டெக்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணப்போ நான் வீடியோ போட்டிருந்தேன். கண்டிப்பாக அதோட ஷார்ட்ஸும் நான் வந்து என்னென்ன போட்டிருந்தேன், என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி கிஃப்ட்லாம் நான் ரிசீவ் பண்ணேன்றது நான் போட்டிருந்தேன். ஸோ அதோட தீபாவளி சேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த ஷாப்புக்கு போயிருந்தப்போ நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன், எவ்வளோ பிஸியாக எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. இது பாருங்கள், ஒரு ஃபேன்சி சாரீஸு. இதோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த வீடியோ. டூ நைன்ட்டி நைனுக்கு காதம்பரி சில்க் சாரீஸுன்னு போட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய பேர் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அந்த ஃபாலோவர்ஸ்லாம் ப்ளீஸ் திரும்ப நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் அவுட் ஆகும் நோட்டிஃபிகேஷன்லாம். நான் ஷார்ட்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ என்னால் கொஞ்சம் போட முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் வந்து இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸோடு நான் வந்து ஷேர் பண்ணலான்னு தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து ரெகுலர் வேர் சாரீஸு, இதெல்லாம் கொஞ்சம் நியூவாக இருந்துச்சு. ஸோ இதோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எதெல்லாம் நியூ பேட்டர்ன் நியூ வெரைட்டிஸோ அதை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். பெல்ட் அண்ட் சில்க் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ப்ளைனில் வந்து கொஞ்சம் வந்து சரி வச்ச மாதிரி அதோட கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் பிட் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லோக்கு ஒரு திக் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே அப்படியே கான்ட்ராஸ்ட். இதெல்லாம் சூப்பர் காம்போ, அந்த க்ரே வித் ப்ளூ. ஸோ இந்த ரேட்டுக்கு சாரீ எப்படி இருக்கும் குவாலிட்டின்னு பார்த்தா நல்லாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எப்பயுமே வந்து கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க தௌசண்ட்க்கு மேலே. அந்த ஷாப் ஓப்பன் பண்ணப்போ கூட செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கே கிஃப்டெல்லாம் இருந்தது. தீபாவளிக்கு அந்த மாதிரி இல்லைங்க. நாங்கள் போயிருந்தப்பையும் அதே தான், வாட்டர் can தான் கொடுக்குறாங்க தௌசண்ட்க்கு மேலேயே. ஸோ கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு தான் பெரிய பெரிய அந்த நார்மல் கிஃப்டெல்லாம் இருக்குது. ஸோ இனிமே வந்து நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ப்ளீஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. சேலத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து காப்பர் சில்க் சாரீஸு த்ரீ நைன்ட்டி நைனுக்கு. அதிலே பாருங்கள், ஒரு டார்க் ப்ளூ, டார்க் வயலட், அப்புறம் க்ரீன் எல்லா கலர்லேயும் இருக்குது.
நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், எப்பயுமே நான் நியூ வெரைட்டிஸ் தான் நான் காமிப்பேன்ட்டு. ஸோ நியூவாக என்ன சாரீஸ் வந்திருக்கோ அதெல்லாம் நான் காமிப்பேன் எப்பயுமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆன்லைன் ப்ளவுஸ் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு வித் ப்ளவுஸோட, ப்ளவுஸ் பீட் தனியாக இருக்கும், சாரீ தனியாக இருக்கும், அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கியிருப்பீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நேரில் போய் நான் பார்த்து எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். த்ரீ செவன்ட்டி நைன் தான் போட்டிருக்கு பாருங்கள். இது ஒரு ப்ளூ கலரு, கொஞ்சம் நெட் வெரைட்டி மாதிரியும் வரும் இந்த சாரீஸ் எல்லாம். இது நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுற ஒரு சாரீ காம்போவாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து சிவா டெக்ஸ்டைல்ஸோட வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்டில் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியாது. நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நார்மல் சாரீஸ் நிறையா இருந்ததுங்க. நூறுரூவாக்கு இரநூறுவாக்குள்ளெல்லாம் சாரீஸ்லாம் வந்து வீட்டுக்கு கட்டுற மாதிரி சாரீஸ்லாம் நிறையா இருக்குது. நான் எப்படி கொஞ்சம் குவாலிட்டியாக நம்மளுக்கு நியூவாக காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் தீபாவளிக்கு வந்த சாரீஸ் எல்லாம் நான் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிராசோ சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளே ஃபைவ் டுவெண்ட்டி நைன் போட்டிருக்கு. நீங்கள்லாம் வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களான்றதை வந்து கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பர்ச்சேஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எந்த ஷாப்பில் நீங்கள் சேலத்தில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க எங்களோட. பாருங்கள், இது வந்து தீபாவளி ரீல் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சே இது பார்த்திங்கன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை எயிட் ஹண்ட்ரட்குள்ளே இருந்துச்சு. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டுங்க, பர்டிகுலராக சொல்ல முடியாது. இந்த ரேஞ்சுன்னு வேணால் நான் என்னால் ஷேர் பண்ண முடியும். இது பாருங்கள், அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக அதுக்கு ஒரு ப்ளவுஸு ஃபுல்லாக வந்து அந்த சமிக்கி மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. சாரீ பார்டர்லேயும் சாரீ ஃபுல்லாக வருது அந்த ஒர்க்கு, சமிக்கி ஒர்க்கு. சில பேர் வந்து ஸ்பேஸ் சில்க்குன்னு சொல்லிட்டு நினச்சிப்பாங்க, அது இல்லை. இது வந்து லேஸ் சாரீஸு, லேஸ் வச்ச கொஞ்சம் கிராண்டாக பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரி. ஸோ வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கெல்லாம் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.